வணக்கம், welcome to my channel. ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது T N S T C சம்மந்தமான தகவல் தான். அந்த T N S T சிக்கு தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இரண்டு மூன்று நாட்கள் தான் அப்படின்றது இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு ரொம்ப மிகப்பெரிய இப்போது இந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருக்கும். வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பதட்டம் அப்படின்றது கடைசி நேரத்தில் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு இருக்கிறது அப்படின்றது சாதாரணமான ஒரு விஷயந்தான். பட் இதில் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு வேக்கனில் அதில் ஒன் is to three அப்படின்ற ரேஷியோவில் தான் செய்முறை தேர்வு, அதாவது நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக வண்டி ஓட்டி காமிக்கிறது, இந்த தேர்வுக்கு ஒன் is to three அப்படிங்கிற ரேஷியோவில் தான் கூப்பிட போகிறாங்க. அப்போ ஒன் is to three அப்படிங்கிறப்போ இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி இரநூறு ப்ளஸ் வந்துட்டு த்ரீ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒம்பதாயிரத்துலேருந்து பத்தாயிரம் நபர்களை வந்து கூப்பிடுவாங்க. பட் விண்ணப்ப விண்ணப்பம் எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பத்தாயிரம் பேர் தான். ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க எஸ்சிடிசியில். ஸோ எஸ்சிடிசியில் என்ன ஆச்சு அப்படின்னா அறநூறு வேக்கண்ட்டு தான் இருந்தது. அதுலேயே வந்துட்டு உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கே கடைசி கட்டத்தில் கூப்பிட்ருந்தாங்க. ஸோ ஒரு அறநூறு வேக்கண்ட் இருக்கிறப்போ ஆயிரத்தி எட்நூறு பேரை கூப்பிடும்போது பத்தாயிரத்தில் ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் பேரை கூப்பிடும்போது உங்களுக்கு முப்பத்தஞ்சு கட் ஆஃப் வருது அப்படின்னா இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு, ஏன்னா இதில் வந்து அதில் ஆறுநூறு வேக்கண்ட்டு, இதில் மூணாயிரத்தி இரநூறு வேக்கண்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மடங்கு அதிகம். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அதிகப்படியான நபர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. இதில் வந்துட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை, தேர்வு நல்லபடியாக எழுதுனீங்கனாலே போதும். ஏன்னா இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன்னு ஒரு சில லிஸ்ட்டு ஒன்று இருக்கும். பத்தாயிரம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஆயிரம் பேர் தேர்வு எழுத வரமாட்டாங்க. ஏதோ ஒரு காரணம், பல்வேறு வகையான காரணங்களால். அது என்ன காரணம்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கான பர்சனல் ரீசன், ஏதோ ஒரு ரீசன்னால் அவங்களால தேர்வு எழுத வர முடியாத சூழ்நிலை அப்படின்றது உருவாகும். அவங்க தேர்வும் எழுத வரமாட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப தேர்வு எழுதின எல்லாரையுமே இன்டர்வியூக்கு கூப்பிட்டா தான் அவங்களுக்கு அந்த ஒன் is to த்ரீயை ஃபுல்லாகவே பண்ண முடியும். தேர்வு எழுதின எல்லாருமேனா தேர்வு ஒரு சிலர் வர முடியாது அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது விஷயம், வந்த ஒரு சிலர்னால தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ் பண்ண முடியாமையும் போகும். ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் கூட அதுவும் கழியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது தேர்வு எழுதின எல்லாரையுமே செலக்ட் பண்ணாலே அந்த one is to three ratio அப்படிங்கிறது ஃபுல்லப் ஆகாது. அவங்களுக்கு மேலும் நபர்கள் தேவைப்படுவாங்க. மேலும் நபர்கள் இல்லை அப்படிங்கிறப்ப ஒன் is to டூவோ அல்லது டூ பாயிண்ட் ஃபைவோ தான் செய்முறை தேர்வுக்கே போவாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இதுலேயே பாதி பேர் இன்னெலிஜிபிள் ஆயிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இப்போதைக்கு தேர்வில் ஒரு நல்ல மார்க், ஓரளவுக்கு ஒரு ஹை மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு தேர்வு அட்டன் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது ஈஸியாக கிடச்சிரும். ஏன்னா நம்ம வந்துட்டு எல்லாருமே வந்து இருபது மார்க் எடுக்கிறாங்க, இருபத்தஞ்சி மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் அதில் வேலை கிடைக்க போகிறது இல்லை. செய்முறை தேர்வு அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து வாய்மொழி தேர்வு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லபடியாக பண்ணணும், எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். ஓவரால் ரேங்க் அதை பார்த்து தான் வேலை அப்படின்றது கொடுக்க போகிறாங்க. அதனால் ஓவரால் ரேங்க்கு கட் ஆஃப் வர்றதுக்கு இந்த தேர்வு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ தேர்வு மட்டுமே முழுமையான செயல்முறை கிடையாது. இதில் பாஸ் ஆகிறதுக்கோ இல்லை வந்து வேலைக்கு போகிறதுக்கோ இது மட்டுமே வந்து முழுமையான செயல்முறை அப்படின்றது கிடையாது. அடுத்தடுத்த செய்முறை தேர்வும் வாய்மொழி தேர்வும் இருக்குது. பட் அதில் எல்லாத்தையும் நம்ம ஓரளவுக்கு ஒரு அஞ்சு மார்க் கம்மியாக ஆகுது அப்படின்னாலும் நம்ம இங்கே தேர்வில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு அங்கே ஒரு இருபது மார்க் வாங்கிட்டு தேர்வில் வந்து ஒரு இருபது மார்க் வாங்கிட்டு செய்முறை தேர்வு கொஞ்சம் சுமாராக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னீங்கன்னா அப்போது நமக்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் அப்படின்றது க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், தேர்வில் ஒரு நாற்பது மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்முறை தேர்வு நல்லா பண்ணியிருக்கோம், அதாவது ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுற அளவுக்கு பண்ணுனா போதும். ரொம்ப ஹை ரேஞ்சில் பண்ணி நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு அஞ்சு மார்க் குறைஞ்சாலும் இங்கே வந்து உங்களுக்கு மார்க் இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து தேர்வு நல்லா பண்ண முடியாமையும் போகும். இல்லை இருபது மார்க் தான் வாங்கியிருக்கேன், எனக்கு அடுத்த கட்டம் கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் செய்முறை தேர்வில் இருபது மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனேவும் செய்முறை தேர்வுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதான். என்ன பண்ணணும், எப்படி கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி செய்முறை தேர்வு என்ன மாதிரி நடந்துச்சு, அந்த செய்முறை தேர்வில் என்னென்ன நடைமுறைகள் கடைபிடிப்பாங்க இப்படின்ற மாதிரியான விஷயங்களை இப்போ இருந்தே இன்னையிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா அது வந்து நமக்கு மார்க் ஒரு வேளை கம்மியாக ஆகுது அப்படின்ற பட்சத்தில் சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி நம்மளாக கால்குலேஷன் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வேலை அப்படின்றது உங்களை தாண்டி வேறு எங்கேயும் போகாது. ஏன்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய இந்த பத்தாயிரம் பேரில் மூணாயிரம் பேரை எடுத்து தான் ஆகணும், செலக்ட் பண்ண தான் போகிறாங்க. வேலைக்கு போகிறவங்களும் இந்த பத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்காங்க, போகாதவங்களும் இதே பத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்காங்க. யாரெல்லாம் வேலைக்கு போகிறாங்க போகலை அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது உங்களுடைய மதிப்பெண்கள் தான். ஸோ அந்த மதிப்பெண்களை ஓரளவுக்கு ஹை ரேஞ்சில் நல்ல ரேஞ்சில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படின்றது கிடச்சிரும். மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த தேர்வில் ஃபோக்கஸ் பண்ணி ஒரு நல்ல மார்க் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்ல மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய செய்முறை தேர்வு, வாய்மொழி தேர்வு, அதாவது இன்டர்வியூன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்டர்வியூவும் சரி ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் சரி உங்களுக்கு அந்த அளவுக்கு டஃப்னஸை கொடுக்காது. உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பயப்படாமல் இருக்கலாம். அந்த காரணத்துக்காக தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். என்னென்னா நம்ம ஸ்கோர் கம்மியாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் தேர்வுக்கு முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஸ்கோர் பண்ண பாருங்கள். அதே போல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுடைய ஜென்ரல் ஸ்டடீஸ் அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஜென்ரலில் தான் மார்க் வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க. Overall cut off Tamil eligibility அப்படிங்கிறது வெறும் எலிஜிபிலிட்டி மார்க் தானே தவிர அதை வந்து எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் ஓவரால் கட் ஆஃபில் ஜிஎஸ் தான் வரும். ஸோ அதனால் ஜிஎஸ்சில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் ஏ டு இசட் ஒன்று விடாமல் கொஞ்சம் தரவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக இதற்கான அப்டேட்ஸ் என்ன அப்படின்றது நம்ம வீடியோவாக போடுவோம். அடுத்தடுத்த நகர்வுக்கு கண்டிப்பாக வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ இல்லை வேறு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.